நமக்கெல்லாம் அல்வான்னு சொன்னாலே திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா தான் நினப்பு வரும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக எனக்கெல்லாம் வந்து அல்வான்னு சொன்னாலே திருட்டுக்கடை அல்வா தான் நினப்பு வருது. ஏன்னா திருட்டுக்கடை அல்வானா யாருன்னா நம்ம கோபாலபுர குடும்பத்தை தான் சொல்கிறேன். இந்த திமுக கட்சி ஆரம்பித்ததே பொய்யில் தான் ஆரம்பித்தது. பொய், புரட்டு, ஏமாத்து இதில் தான் ஆரம்பிச்சு. முதல்ல வந்து அண்ணாதுரை கட்சி ஆரம்பிக்கும் என்ன சொன்னார்? ரூபாய்க்கு 5 படி அரிசி தரேன்னு சொல்லி கட்சியை ஆரம்பித்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டாங்க. ஆட்சியை பிடிச்ச உடனே அதை கொடுக்க முடியல. உடனே என்ன டைலாக்கு? 5 படி நிச்சயம், ஆனால் ஒரு படி நிச்சயம் அப்படின்னாரு. ஏமாத்தாச்சா? ஃபஸ்ட்டு ஏமாந்ததா? ரெண்டாவது கலைஞர் வந்தார். கலைஞர் வந்து அப்போ காமராஜர் வந்து ரொம்ப இதாக இருக்கும், அவர் பேரை கெடுக்கிறங்காண்டி அவர் என்னென்ன பேசினாரும் உங்களுக்கு நல்லா தெரியும். அது வந்து திமுக காரங்களும் ஒத்துக்குவாங்க, அது இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி இருக்குது, சரியா? அது வந்து அரசியல். ஏன்னா மக்களாக நம்ம வந்து விழிப்புணர்வு கொண்டு வரதான் இப்போ நான் பேசுகிறேன். வந்து கலைஞர் அந்த மாதிரி பண்ணி அசிங்கப்படுத்தி என்னென்னமோ பேசினார். இப்போ அதுக்கடுத்து நம்ம ஐயா கலைஞரோட மகன் மு.க. ஸ்டாலின் அவர் என்னென்ன இது விட்டார்? ஆட்சிக்கு வந்தோடனே பயிர்க்கடன் ரத்து, நகைக்கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, அப்புறம் என்னமோ சொன்னாங்களே, நீட்டு தேர்வு ரத்து, அப்புறம் என்னமோ சொன்னாங்களே, நமக்கே மறந்துடுது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நம்மளை வந்து குழப்பி வச்சுருக்காங்க. ஏன்னா பெட்ரோல் டீசலுக்கு வந்து 5 ரூபா குறைப்பேன்னு, சிலிண்டர் மானியம் தரேன்னு, ஏன்னா வந்துச்சா? இதில் வந்துச்சா? வரல. ஆனால் அவங்க என்னென்ன சொன்னதை கொஞ்சம் செஞ்சுருக்காங்க. என்னென்னா பெண்களுக்கு வந்து உரிமை தொகை தரேன்னாங்க, கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி இலவச பஸ்ஸு விட்றேன்னாங்க பெண்களுக்கு, ஆனால் விட்டாங்க. அது என்ன நிலைமையில இருக்குது, என்ன கதியில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அனைத்து மகளிருக்கும் சொன்னாங்க, ஆனால் அனைத்து பேர்த்துக்கும் இல்லை. ஆனால் கடைசியில் தகுதியான பெண்கள்னு சொல்லி பூசிட்டாங்க. இப்போ அது பஞ்சாயத்து ஓடிட்டே தான் இருக்குது, தெரியும். ஆனால் இன்னும் இதெல்லாம் பட்டும் நம்ம வந்து மக்கள் திருந்தலை. மறுபடியும் திமுக தான் ஓட்டு போடுவேன் அப்போ நீங்கள் வந்து திமுக மறுபடியும் தேர்ந்து எடுத்தீங்கன்னா நம்மளை விட அடி முட்டாள் எங்கேயுமே இருக்க முடியாது, சரியா? 18 வருஷம் பட்டும் திருந்தலையான்னு நாட்டாம படத்தில் வந்து மனோரமா சொல்லும் கபாலியை பார்த்து, அந்த மாதிரி தான் நம்ம எத்தனை வருஷம் பட்டாலுமே திருந்த மாட்டோம். இந்த இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஜய் இருக்கார், சீமான் இருக்கார், அண்ணாமலை இருக்காங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த வயசான கிழடு கட்டைங்க நாசமாக போகிற காலகட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா என்ன கலைஞர், அண்ணா, பெரியாருன்னு ஏன்டா தொங்கிக்கிட்டீங்க? ஏன்னா போயிட்டாங்களா? போனவங்க கூட நீங்களும் சேர்ந்து போய் தொலைஞ்சிருங்க. எங்களை ஏன் சாகடிக்க பார்க்குறீங்க? அடுத்த தலைமுறை வரட்டும். இன்னும் நாங்கள் உதயாண்ணாவும் இன்பண்ணாவும் பிடிச்சி தொங்கங்க விடாதீங்க, சரியா? உங்களோட இதோட போய் தொலை, உங்கள் தலைமுறை நாசமாக போய் தொலையட்டும். எங்கள் தலைமுறையை வாழ விடுங்க. நாங்கள் புதுசாக வர அரசியல் கட்சிக்கு அவங்க சொல்கிற கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் நாங்கள் அது எங்களுக்கு வர வைக்க முடியாத அளவு வருதா, எங்களுக்கு பிடிச்சிருக்கா, அதுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் வந்து அவங்கள நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்க 5 வருஷம் அவங்க ஆட்சி பண்ணட்டும். அவங்க சரியில்லையா அடுத்தது ஆள் இருக்காங்கன்னு வருவாங்க. இளைய தலைமுறைக்கு வந்து வழி விடணும். இன்னும் செத்து போன என்னை பிடிச்சி தொங்கிக்கிட்டு தூக்கி வச்சுக்கிட்டு இந்த 2026 தேர்தலில் வந்து சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? புதுசாக வரவங்களுக்கு இப்போ உள்ள மக்கள் வந்து வாக்களிங்க, சரியா? இதுவரையும் நம்ம போட்ட கட்சிக்கே ஓட்டு போட்டு போட்டு பஞ்சப்பாட்டு பாடி தொலையாதீங்க, சரியா?
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star 2.0. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.